வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று quantum computing என்ற உலகில் ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். சற்று கற்பனை பண்ணுங்க, பெருமளவில் கணக்கிட முடியாத பிரபஞ்ச ரகசியங்களை ஒரு சிறிய இயந்திரம் சிமுலேட் பண்ணி காட்டுது. Google, D-Wave, England மற்றும் IBM ஆகிய நிறுவனங்கள் இன்று quantum computing வரலாற்றையே மாற்றும் சாதனைகளை செய்து காட்டியிருக்கின்றன. இது சாதாரண கம்ப்யூட்டர் அல்ல நண்பர்களே. இது அறிவியலின் எல்லையை கடந்து நம்மை எதிர்காலத்தில் தள்ளிக் கொண்டு செல்கிறது. முதலில் இன் குவாண்டம் புரோசெசர் பற்றி பார்ப்போம். அவர்கள் ஒரு கேஜ் தியோரி சிமுலேஷன் செய்து காட்டியிருக்கிறார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், பிரபஞ்சத்தின் மறைக்கப்பட்ட இன்விசிபிள் ஸ்ட்ரிங்ஸ் எப்படி வேலை செய்கின்றன என்பதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். இது பார்ட்டிகலுக்கும் புதிய மெட்டீரியல்ஸ் உருவாக்கத்துக்கும் கதவுகளை திறந்து வைக்கிறது. சொல்லப்போனால் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை பார்க்கும் ஜன்னல் மாதிரிதான் இது. அடுத்து அமெரிக்காவின் யூசி ரிவர்சைடு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு மிகப்பெரிய சவாலுக்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரே ஒரு பெரிய குவாண்டம் மஷின் வேண்டாம், பல சிறிய இணைத்து ஒரு சக்தி வாய்ந்த குவாண்டம் சிஸ்டம் உருவாக்க முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். இது நாளைய குவாண்டம் ஃபார்ம்ஸ் உருவாகும் அடித்தளம் ஆகும். D-Wave நிறுவனம் தங்கள் ADVANTAGE 2 quantum வணிக ரீதியாக வெளியிட்டிருக்கிறது.
1200 qubits.
அதிகாரிகள், வங்கிகள், விஞ்ஞானிகள் அனைவரும் இதை பயன்படுத்தி ஒப்டிமைசேஷனுக்கும் புதிய மெட்டீரியல்ஸ் கண்டுபிடிப்புக்கும் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது ஒரு கமர்ஷியல் ஸ்டேப் ஐ நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வந்துவிட்டது. இங்கிலாந்தில் ஓக்ஸ்போர்ட் குவாண்டம் சர்க்கிட்ஸ் மற்றும் ரிவர்லன் நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து data error corrected quantum systems நிறுவியிருக்கிறார்கள். அதை பேங்க்ஸ், பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ் நிறுவனங்கள் டெஸ்ட் பண்ணிக் கொண்டிருக்கின்றன. இதனால் என்ன நன்மை தெரியுமா? குவாண்டம் ஏற்படும் தவறுகளை குறைத்து நம்பகமான ரியல் பயன்பாடுகள் கிடைக்கிறது. இது எக்கு கொண்டு சேர்க்கும் மிகப்பெரிய முன்னேற்றம். கடைசியாக புதிய ஹைப்பர் கியூ வர்ச்சுவலைசேஷன். ஒரு பெரிய 12 7- குபிட் பிரிஸ்பன் குவாண்டம் பல சிறிய வர்ச்சுவல் மஷின்ஸ் போல பிரித்து வேலை செய்ய வைக்க முடிகிறது. இதனால் வெயிட் டைம் 40 மடங்கு குறைகிறது மற்றும் த்ரூபுட் 10 மடங்கு அதிகரிக்கிறது. இது quantum ஒரு கிளவுட் சர்வீஸ் மாதிரி மாற்றும் டெக்னாலஜி. சொல்லப்போனால் quantum உலகம் இன்னும் அனைவருக்கும் அருகில் வந்துவிட்டது. அப்படின்னா நண்பர்களே, இன்றைய பயணத்தில் பார்த்த விஷயங்களை சுருக்கமாக சொன்னா,
Google Universe Simulate.
UC Riverside scalable உருவாக்குகிறது. D-Wave 1200 qubits கொண்ட வெளியிட்டிருக்கிறது. UK error corrected data நிறுவுகிறது. IBM HyperQ கொண்டு ரெவோல்யூஷன் செய்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லாமே இன்று நடந்த quantum சாதனைகள். நண்பர்களே, உங்களுக்கு அதிகம் பிடித்தது எந்த டிஸ்கவரி? கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like, Share, Subscribe பண்ண மறக்காதீங்க. நம்மோட அடுத்த இன்னும் அதிர்ச்சியூட்டும் அறிவியல் கதைகளோடு சந்திப்போம். நன்றி.